அம்மா நல்ல வேலை வந்தம்மா இன்னும் கொஞ்ச நேரம் இங்க இருந்துருந்தே உண்மையிலே பைத்தியம் பிடிச்சிருக்கு ஆமா மம்மி பாத்தீங்களா டாக்டர் என் புள்ள எவ்வளவு தெளிவா பேசுறான் அவனை போய் பைத்தியங்கறீங்களே முதல்ல அவன வெளியில விடுங்க என்னதே அவர் மட்டும் வெளிய எடுக்கணுமா அப்ப நான் உள்ள இருக்கணுமா என்னமா நியாயம் இது வாய் மூடுற எல்லாம் ஒன்னால வந்ததுதான் மம்மி நான் இல்ல அத உங்க பின்னால ஒரு பண்ணி அத ராத்திரி பூரா தலையில சாம்பல் போட்டு தெறி தெறி ஓடிச்சு டாக்டர் இவரை மட்டும் வெளிய விடுங்க

இவர் மேலே எந்த தப்பும் இல்லை ஃபோட்டோவை மாத்தினது நான்டா டாக்டர் சூரியகுமார் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி என் வாழ்க்கை அநியாயமாக கெடுத்துட்டா அவன் இன்னொரு பொண்ணோட வாழ்க்கையையும் கெடுத்துடக்கூடாதுன்னுதான் நான் இந்த ஃபோட்டோவை மாத்தினேன் என்னடி சொல்கிறேன் டாக்டரும் வாழ்க்கை கெடுத்துட்டானா அதெல்லாம் முடிஞ்சு போன விஷயம் இப்போ எதுக்கு அது என்ன என்னவோ ராணி இந்த ஃபோட்டோவை மாற்றி அந்த டாக்டர் கிட்டேந்து நீ என் வாழ்க்கையை காப்பாத்திட்ட ஆனா எந்த தப்பும் பண்ணாத இவரை போய் நான் படி வாங்கிட்டேனே ஹேய் ஏன் ஃபீல் பண்ணுற இந்த ஃபோட்டோவை பார்த்து மனசை பறி கொடுத்துட்டேன்னு என்கிட்ட சொன்னேன்ல உம் அப்போ நேராக போ அவர் கிட்டே கேளு ஹா அப்புறம் ஐ லைவ் சொல்லு தட்ஸ் ஆல் அம்மா

கணேஷ் சார் அவன் இல்ல ஐயோ சார் சார் அந்த மிஸ்டர் சிவராமகிருஷ்ணன் எங்க சார் இங்க தள்ளுந்து பார்த்தா வேற எங்க கொண்டு போய் தள்ள போறியா ஐயோ ஐம் வெரி சாரி சார் உங்களுக்கு அவருக்கு நான் ரொம்ப சிரமம் கொடுத்துட்டேன் ஊர்ல இருந்து என் ஃப்ரெண்ட் ராணி வந்த பிறகுதான் உண்மை எல்லாம் எனக்கு தெரிய வந்தது என்ன உண்மை போட்டோ அனுப்பி என் கல்யாணம் நின்னதே சிவராமகிருஷ்ணால தான் நான் இவ்வளவு நாளா நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா அந்த போட்டோ மாத்தி அனுப்பினதே என் ஃப்ரெண்ட் ராணி தானே எனக்கு இப்பதான் தெரிய வந்தது அது மட்டும் இல்ல சார் புனை பேர்ல நான் அடிக்கடி கவிதை எழுதுவேன் அந்த கவிதையை பாராட்டி ஒரு ரசிகர் எனக்கு அடிக்கடி போன் பண்ணுவாரு அந்த ரசிகர் கூட இந்த சிவராமகிருஷ்ணன் தான் எனக்கு இப்பதான் தெரியும் நீங்கதானா என்னமா போனும் மணிக்கணக்கில பேசுவீங்களே

நான் um, ீங்கிட்டு <laughs> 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 <laughs>

காயத்ரி ஈக்குவல் டு தேன்மொழி தேன்மொழி ஈக்குவல் டு காயத்ரி காயத்ரி பிளஸ் தேன்மொழி தேன்மொழி பிளஸ் காயத்ரி ஆல்வேஸ் ஒன்னு பிரதர் என்ன பிரதர் சொல்றீங்க காயத்ரி தேன்மொழி ஒரே பொண்ணா ஆமா பிரதர் உண்மை எல்லாம் தெரிஞ்சு உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக மெண்டல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தது அத நான் பண்டல் பண்ணி அனுப்பிட்டேன் நாளைக்கு நடக்கிற பட்டிமன்றத்துல உங்க பேரை சேர்த்து கொடுத்துருக்க அவ நீங்க அவள ஆப்போசிட் ஆப்போசிட்டா பேச போறீங்க அதுல பேசி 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 மடக்கி காட்டுங்க அந்த அவமானம் பத்தாத பிரதர் திஸ் இஸ் கரெக்ட் அமெரிக்கன் கௌபாய் புள்ளே கொண்டு போய் எங்கேயாவது மாட்டி விட்றாதீங்கடா பட்டிமன்றத்துல அந்த பொண்ண என்ன பண்றேன்னு பாருங்க பெரியோர்களே இன்றைக்கு தேவையான ஒரு அருமையான தலைப்பில அற்புதமான பட்டிமன்றம் ஒரு பக்கம் பார்த்தா மகிழ்ச்சி தருவது காதல் திருமணம்தான் அப்படின்னு ஒரு ஆணித்தரமான விவாதம் இன்னொரு பக்கம் அது அடிச்சே இல்லை நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் மகிழ்ச்சியான திருமணம் அப்படின்னு இன்னொரு வாதம் நாம எந்த கட்சியிலயா சேர என்ன செய்ய போறேன் கட்சி தலைவர்களை அழைக்க போறேன் காதல் திருமணம் தான் மகிழ்ச்சி தருவது என்கிற கட்சியின் தலைவர் சிவராமகிருஷ்ணன் அவர்கள் இப்போது வருகிறார்கள் தம்முடைய வாதத்தின் தொகுப்புரையை தருகிறார்கள் நடுவர் அவர்களே காதல் இன்டர்நெட் இமெயில் மாதிரி இந்த நூற்றாண்டில் வந்ததில்லை திருவள்ளுவர் எழுந்தனர் காமத்து பால் இருந்து பாரதியார் எழுந்த காதல் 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 போயின் சாதல்னு காதலை பத்தி அப்பவே எழுதியிருக்கேன் அம்பிகாபதி அமராவதி லைலா மஜினு ஆண்டனி கிளியோ இவங்க காதலை பத்தி எல்லா காவியத்திலையும் பெருமையா தானே சொல்லியிருக்காங்க சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருச்சு ஆண்டனி கிளியோ பெற்றோட கதை இவருக்கு தெரியாது போல இருக்கு The triple pillar of the world is transformed into a trumpet pool.

அண்ணங்காரன் காதலோட கையை வெட்டிட்டு நடு ரோட்ல பட்ட பகல நடந்து போனான பார்க்காமே பழகாமே பெத்தவங்க சொன்னாங்க ஒரே காரணத்துக்காக தாலி கட்டின எத்தனையோ மாப்பிள்ளைங்க இன்னைக்கு இடிஞ்சு வயல இருக்காங்க ஆனா பெத்தவங்க நடத்தி வச்ச கல்யாணத்தை பத்தி எந்த காவியத்திலே சொல்லிருக்காங்களா ஏன் ராமனுக்கு சீதைக்கும் பெத்தவங்க பார்த்து தானே கல்யாணம் பண்ணி வச்சாங்க அதனாலதான் அம்பிட்டு பேரும் பதினாலு வருஷம் வனவாசம் போனாங்க சரி அப்படியே இருக்கட்டும்

முத்தத்தில் காதல் இல்லாத நாடே இல்லை உலகம் இருக்கிற வரைக்கும் காதல் அழியாது காதல் திருமணம் வாழணும் காதல் திருமணம் வளரணும் காதல் திருமணம் ஜெயிக்கணும் நடுவர் அவர்களே எதிர்கட்சி தலைவர் காதலை பத்தி வீராவேசமா பேசுறாரே இதே மேடையில் அவருக்கு ஒரு துணிச்சலான சவால் விடுறேன் அதை ஏத்துக்க அவர் தயாரா சவாலை ஏத்துக்கிறது எனக்கு சக்கர பொங்கல் சாப்பிடற மாதிரி நடுவர் அவர்களே விட சொல்லுங்க சிங்க குட்டி நடுவர் அவர்களே என் ஜாதி என்ன என் மது என்னன்னு அவருக்கு தெரியாது அதே மாதிரி இவரை பத்தி எனக்கும் தெரியாது இப்ப இவரை நான் காதலிக்கிறேன் இதே மேடையில் என்ன கல்யாணம் பண்ணிக்க இவர் தயாரா இருக்காரா Það er verið. Það er verið. Það er verið.